அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 18/3/2024 முதல் 24/3/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களில் 24/3/2024 பௌர்ணமி திதி வரும். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் இந்த வாரம் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10க்குடைய சனி பகவானோடு இருக்கிறார், 7க்குடைய செவ்வாய் பகவானோடு இருக்கிறார். அப்போ இந்த வாரம் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாம் வேலையை பற்றி இல்லை செய்கிற தொழிலை பற்றி இருக்கிறதால அதில் ஈடுபாட்டோடு இன்வால்மெண்ட்டோடு இருந்து முனைப்போடு இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. ரெண்டாம் இடத்து அதிபதி 11ல் இருக்கிறார். 2 என்பது பண வரவு, பொருள் வரவு. 11 என்பது அதிகமான பண வரவு. இப்போ ரெண்டாம் இடத்து அதிபதி 11ல் இருக்கிறது மிக மிக சிறப்பு. பொருளாதாரத்தில் ஒரு நிம்மதியான ஒரு போக்கை காட்டுகிறது. அதாவது தன வரவு என்பது உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நல்ல பண வரவு வருதுன்னு சொன்னால் உங்களுக்கு 4ஆம் இடம் மாத்ருஸ்தானத்தை குரு பார்க்கிறார். பிள்ளைகளுடைய உயர்கல்விக்காக செலவு பண்ணுவீங்க. இல்லை வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, ஏதாவது ஒரு சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குங்க. குரு பார்வையில் இருக்கிறதால சுகவாசியாக இருக்க போகிறீங்க இந்த வாரம். அதையும் தாண்டி 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதால ஆரோக்கியத்திலையும் குறை ஒன்றும் இல்லை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஃபிசிக்கலி சூப்பராக இருப்பீங்க, எந்த குறையும் கிடையாது. ஆரோக்கியம் சுகம் கண்டிப்பாக உண்டு. இந்த 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதால பிள்ளைகளால் ஏதாவது இடர்பாடுகள், அதாவது அவங்க உங்களுக்கு அகென்ஸ்டாக இருக்கக்கூடிய நிலை இருந்தாலும் அவங்க படிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள், நல்லா படிப்பாங்க. மற்றபடி பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வரலாம். உங்கள் சொத்து வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் யாராவது ஆட்டையை போடுறதுக்கோ இல்லை அக்கம் பக்கம் பங்காளிகள் வந்து வரப்பு சண்டை, வாய்க்கா சண்டை அப்படின்னு பிரச்சனை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி 6ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது என்பது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும்.
சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வரும், தாராளமாக செல்லலாம். அடுத்தது 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 7 குடையவன் 10ஆம் இடத்தில் இருக்கிறது மிக சிறப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் இருந்த போதிலும் 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். இல்லை வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, மருத்துவ செலவு வைக்கங்க. மற்றபடி நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. நண்பர்களும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. நண்பர்கள்கிட்டேயும் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கூட்டு தொழில் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு நேரத்தில் அவங்க சண்டை போட்டாங்கன்னா அப்போ கூட்டு தொழில் பாதிக்கப்படும் இல்லையா? விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ஆம் இடம் சனி பார்வையில் இருக்கிறதால எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம் எல்லோரும் உங்களை பார்த்தா ஒருன்னு ஒரு மூஞ்சை பார்த்து ஒரு கோபமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நீங்களும் அதே டென்ஷனாக இருக்காதீங்க. கொஞ்சம் புன்முறுவலை காட்டிக்கொண்டு நீங்கள் இருங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு இந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வர, கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி வேலைக்கு போவாங்க. இல்லை தொழிலாவது பண்ணணும்னு ஒரு ஆர்வத்தை காட்டி தொழிலை ஆரம்பிப்பாங்க. சும்மா இருக்க முடியாது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் பிஸி ஷெடியூல்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டாக்கிவிடும். இந்த இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே 3 விஷயம் இருக்குது பாருங்கள் 10ஆம் இடத்துல. அப்போது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் அதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் அத்தனை பேருக்கும் அற்புதமான காலகட்டம். சுக்கிரன் இருக்கார். கலைத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் பொக்கிஷமான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. இந்த வாரம் வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள் முயற்சி செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அது சின்ன திரையாக இருந்தாலும் சரி, பெரிய திரையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைச்சி சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி சொந்தங்களால் லாபங்கள் உண்டாகும். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அரசாங்கத்தால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுகவாசி, ஆரோக்கியவாசி.
தொழிலில் நம்பர் 1 நம்ம பொசிஷன் வரக்கூடிய ஒரு நிலை. உத்தியோகத்தில் ஒரு நிம்மதியான ஒரு போக்கு, மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.